Sri Lucky Furnitures, Pallipalayam.
பீரோ, கட்டில் போன்ற பர்னிச்சர் பொருட்கள் சொந்த தயாரிப்பாளர்.
வணக்கம் மக்களே, நான் உங்கள் எம்கே பிரபு. ஸோ நம்ம pallipalayam சேனல் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முத்தூர்னு ஒரு ஊருக்கு வந்திருக்கேன். முத்தூர் வாரச்சந்தை தான் பார்த்தீங்கன்னா ஆட்டுச்சந்தை வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. இந்த சந்தை எப்போ கூடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை சாயங்காலம் 5 மணிக்கு கூடி சனிக்கிழமை காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 மணி வரைக்குமே அந்த சந்தை வந்து செயல்பட்டு இருக்குங்க. ஸோ யூடியூப்ல வந்து பார்க்கும்போது நிறைய அந்த சந்தையை பற்றி போட்டிருந்தாங்க. அதில் ரொம்ப முக்கியமாக என்னன்னா, இந்த சந்தையில் இருக்கிற சந்தைகரின்னு சொல்லக்கூடிய இந்த கடைக்கு பின்பற்ற பார்க்குறீங்களா, இங்கே கொடுக்கக்கூடிய உணவு வகைகள் வந்து வேற லெவலில் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா இட்லி, குடல் கறி இதெல்லாம் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடோட கறி கொடுக்குற ஒரு கடைனா அது இங்கே தான். நாங்கள் எத்தனையோ இடங்களுக்கு வந்து வீடியோ எடுக்க போயிருந்தாலும் இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் நான் கேள்விப்பட்டதே இல்லை. ஸோ என்ன ஆனாலும் சரின்னு சொல்லி அலாரம் வச்சு 5 மணிக்கு எந்திரிச்சு இங்கே வந்திருக்கோம். ஸோ இப்போ உள்ளே போகலாம், எப்படி இருக்குது, எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது, என்ன ரேட்டில் கொடுத்துட்டு இருக்காங்க, இது எல்லாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக வழக்கமான ஒரு வீடியோ பார்க்குறத விட இது ஒரு வித்தியாசமான வீடியோ இருக்குன்னு நினைக்கிறேன். சரி வாங்க உள்ளே போகலாம், பார்க்கலாம்.
வெள்ளை கோயில் வழியா போயிடலாமா?
அது நம்மளுக்கு தானே தெரியும்.
கொஞ்சம் பள்ளம் பண்ணி வைங்க. மகேஷ், அந்த வெதற்காய் மட்டும் தனியாக எடு போய்.
நான் வந்தோடனே நோட் பண்ணேன்னா கடைக்கு போர்டு இல்லை. நம்ம கடை பேருங்க?
கடை பேர் இங்கே பாலு கடைம்பாங்க, மகேஷ் கடைம்பாங்க. இப்போ முதல்ல அப்பா கடைங்க.
மகேஷ் கடைங்க. அப்பா கடைங்க. எத்தனை வருஷமாங்கண்ணா நம்ம கடை இருக்குது?
இது தாத்தா காலத்துல இருந்து இருக்குதுங்க. தாத்தா நடத்தினாரு, அப்பா இப்போ நான் நடத்திட்டு.
இப்போ நம்ம கடை ஒர்க்கிங்ண்ணா?
ஒர்க்கிங் வந்து வெள்ளிக்கிழமை, இப்போ சந்தை வெள்ளிக்கிழமையே கொடுக்கும். இத்தனை வருஷமா சனிக்கிழமை கொடுச்சுங்க.
ஓகே.
இப்போ வெள்ளிக்கிழமையே 6 மணிக்கு சந்தை நிற்கிறாங்க.
ஓகேங்கண்ணா.
அதனால் அவங்களுக்கு வெள்ளிக்கிழமை சாயந்தரம் 6 மணிக்கு ஏறும், ஒரு 7, 7:30 மணிக்கு மேக்ஸிமம் ரெடியாயிரும். 7 மணிலேருந்து 7:30 முன்ன பின்ன ரெடியாயிரும்.
7 7
அப்போ இருந்து பார்த்தீங்கன்னா நைட்டு 11 மணி, வெள்ளிக்கிழமை நைட்டு 11 மணி வரையிலும் இருக்குங்க. சனிக்கிழமை காலையில் இப்போ 6 மணிலேருந்து 10 மணி வரையிலும்.
6 மணி. ஓகேங்கண்ணா. இப்போ இங்கே ஆட்டுச்சந்தை மட்டும் தான் மெயினாக வச்சு நம்ம கடை ஒர்க்கிங்காண்ணா?
நம்ம கடை வந்து ஆட்டு சந்தை, இங்கே காய்கறி சந்தையும் உண்டுங்க.
சரிங்கண்ணா.
இப்போ இத்தனை வருஷமா வந்து சனிக்கிழமை காலையில் ஆட்டு சந்தையும் சாயந்தரம் மத்தியானத்துக்கு மேலே வந்து காய்கறி சந்தையும் நடந்துருந்தது. இப்போ வந்து ஆட்டு சந்தை வந்து வெள்ளிக்கிழமை சாயந்தரமே நடந்தது.
ஓகே ஓகேண்ணா. நம்ம கடையில் என்னென்ன டிஷ்ஷு செஞ்சு தரோம்? சாப்பாடு
நம்ம வந்துங்க மட்டன் தான் போடுவோங்க. வெள்ளாடு மட்டும்தான், சுத்தமான வெள்ளாடு மட்டும்தான். செம்பிளி இதெல்லாம் போட மாட்டாங்க. சிக்கன் மட்டன்லாம் கிடையாது. ஆம்லெட் ஆஃப் ஆயில் இதெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பாடுங்க, புரோட்டா, தோசை ரோஸ்ட்டு, இட்லிங்க.
இப்போனா நம்ம கடை பார்த்தீங்கன்னா எல்லா கடையிலையும் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி காலையில் வந்துட்டு இட்லி குடல் கறி தான் சொல்லுவாங்க. இல்லை நம்ம கடையில் சாப்பாடு போடுறோம், எப்படிங்கண்ணா அது இருக்குது?
இங்கே வந்து சாப்பாடு வெடி வெடி வியாபாரம் பண்ணுறாங்க, தூக்கம் கட்டு வர்றாங்க. இதுதான் வேணும் இல்லை, அவங்க கேட்குறத கொடுப்போம். இங்கே வந்து எங்களுக்கு காலையில் சாயந்தரம் இல்லைங்க, மொத்தமாக அந்த 2 மணி நேரம் 3 மணி நேரம் வியாபாரம் தான். அதனால் வந்து
ரெண்டும்.
சாப்பிட்றாங்க.
அவங்க வந்து பல்லு இல்லை கொஞ்சம் இதாக இருக்கும் பார்த்து சரி பண்ணால் அதுக்கு தகுந்தாப்புல அந்த கிடாயில் வர்ற அந்த விதற்காய் அல்லது ஈரல் அந்த மாதிரி இல்லை சதை பீஸ் இந்த மாதிரி தனியாக அவிலுக்குன்னு தனியாக மாம்பழம் சொல்லணும்.
ஓகே ஓகேண்ணா. இங்கே சந்தை வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்கேருந்து வராங்க?
சந்தை ஆட்டோ வியாபாரம் பண்ணுறதுக்கு அங்கே இதுலேருந்து கர்நாடகாவிலேருந்து வருவாங்க.
கர்நாடகாலேருந்து வராங்க.
அதுக்கு அந்த பக்கம் பீஜாப்பூர், சித்திரதுர்கா அங்கிருந்தெல்லாம் வருவாங்க.
ஆ, அங்கேருந்துலாம் வராங்க.
மதுரையிலேருந்து வருவாங்க, தேனி.
அதுலேருந்து வருவாங்க.
கடைக்குள்ளே வந்து விட்டோம். வந்துட்டு நம்ம ஆமாம், இது ஒரு புதிய அனுபவங்கள் தான்.
சாப்பிட உட்காந்து
ஏன்னா எப்போவுமே நம்ம அதிகமாக காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 7 to 8 டைம்லாம் பார்த்தீங்கன்னா இட்லி குடல் கறி தான் அதிகமாக நம்ம போட்டிருக்கோம். நமக்கு அந்த மாதிரி தான் கண்டென்ட் வந்து கரெக்டாக மாட்டோம். இந்த வாட்டி ஒரு வித்தியாசமாக காலையிலேயே வந்து ஒயிட் ரைஸோட குடலைக்கறி பார்த்துருவோம். வைங்க.
பெரிய சோறுகளை கொட்டி
ஒரு வாட்டி
நான் என்ன ஸ்பை கேமரா வச்சிருக்கேன். கேமரா பறந்து வரதுக்கு
ஓகே, சுட சுட வந்து விட்டது. Okay, thank you. ஓகேங்க.
வேணும்னா குழம்புக்கு
ஆ சரிங்க.
உங்களுக்கு வேறீங்க.
ஓகே மக்களே, ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் எப்போவும் நம்ம காம்போவில் வந்து இட்லி குடல் கறி இருக்கும். இங்கே வந்து சாப்பாடு குடல் கறி, அதெல்லாம் ஆட்டுக்கறி இருக்குது. நார்மலாகவும் வாங்கிக்கலாம் அப்படின்னு இருக்காங்க.
அது இன்னொரு தடவை
இன்னொரு தடவை அழுத்தி சொல்லணும்ல, சேம் வீட்டு முறை சமையல் அப்படியே இருக்குங்க.
சேம் ஜின்சினக்கா ஜின்காவா
ஆமாம், காலங்காலத்தில் மணி பாருங்க 7:20க்கு சுட சுட வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கறி வர்ற மாதிரி இருக்குது.
வேற மாதிரி வேற மாதிரி
இவங்க இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பரோட்டா பண்ணி கொடுக்குறாங்க, அப்புறம் இட்லி பண்ணி தராங்க, ரோஸ்ட்டும் பண்ணி தராங்க.
ரோஸ்ட்.
சுட சுட வாயில தூக்கி போட போகிறோம். எல்லாம்
என்ன ப்ரோ புகை வருது?
கொதிக்குது, எங்கே பார்த்தாலும் எல்லாமே. ஆனாலும் பறக்குதுன்னீங்களே.
புகை மூட்டமாக தான் இருக்கு.
ஆமாம், வாரத்தில் ஒரே ஒரு நாள் தான் அந்த கடை இருக்குங்கிறது ரொம்ப ஒரு மைனஸான விஷயம். ஏன்னா வாரத்தில் 7 நாளுமே இருந்ததுன்னா மக்கள் நிறைய வருவாங்க. இதனுடைய ஃபீட்பேக் வந்து அவங்களுக்கு நிறைய கிடைச்சிட்டு இருக்கும். அது பார்த்தா வெள்ளிக்கிழமை சாயங்காலேருந்து சனிக்கிழமை காலையில் அதிகபட்சம் ஒரு 10 to 9 மணி வரைக்கும் தான் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படிங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நாட்களையும் சாப்பிட்லாம் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. பர்டிகுலராக இந்த நாளில் நீங்கள் போனால் மட்டும்தான் சாப்பிட முடியுங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி மற்ற இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. நான் எங்களுக்கு பெஸ்ட்டு ஒரு சிறப்பான அனுபவம் என்னென்னா, எப்போவுமே இட்லி குடல் கறின்னு போய் இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாகி சாப்பாடு குடல் கறி கறி குழம்பு சாப்பாடு அந்த மாதிரி ஒரு காம்போவில் இன்றைக்கி பண்ணியிருக்கோம். வேறு லெவலில் இருந்து ரேட் வைஸும் பார்க்கும்போது ஓகே, ஒரு மீடியமான ரேட்டாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது இந்த திருப்பூர் போகிறவங்க, இந்த முத்தூர் பக்கம் வர்றவங்களுக்கு வெள்ளிக்கிழமை நாட்களில் ஒரு சாயங்காலம் நேரம் வரவங்களுக்கு ஒரு சரியான சாய்ஸாக இருக்கும். அதே சனிக்கிழமை நாளில் வந்தீங்கன்னா அதிகபட்சம் 8 மணிக்குள்ளே நீங்கள் முத்தூருக்குள்ளே எங்கேயாவது ரீச் ஆகிற மாதிரி இருந்தாலும் தாண்டி போகிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் இங்கே வர்றது ஒரு சரியான சாய்ஸாக இருக்கும். அதுக்கு மேலே வந்தால் இந்த கடை இருக்காது. ஏன்னா அதுக்கு இதுக்கு நிறைய வித்தியாசங்கள் தெரியும். ஸோ இதுதான் ஒட்டுமொத்த ஃபீட்பேக். ஸோ அடுத்தடுத்து இந்த மாதிரி என்னென்ன ஏரியாவில் என்னென்ன கடைகள் இருக்குங்கிறத இந்த வீடியோக்களை சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஒரு கண்டென்ட்டாக போட ட்ரை பண்ணுவோம். அடுத்த முறை கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை சாயங்காலமே நம்ம வரோம், இதோட பெஸ்ட்டான ஒரு கண்டென்ட்டாக போடுவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நன்றி, வணக்கம்.
நம்ம ஃப்ரெண்டு தானுங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. நம்ம ஃப்ரெண்டு தான். ஆனால் எதுவும் பேசக்கூடாது. சௌரி கொல்ல குப்பரை கொட்டுங்க, கீழே ஒண்ணுங்க, இது ஒன்றும் பண்ணுங்க.
ஏன் அடுப்புலேயே கிடக்குது?
அது வந்து.